வணக்கம். நடிகர் விஜயின் thamilaga vetri kazhagam கட்சியில் இணையும் பிரபல நடிகர் vijay கட்சிக்கு பெருகும் ஆதரவால் கலக்கத்தில் மற்ற அரசியல் கட்சிகள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
thamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் vijay அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறார்.
அந்த
அந்த வகையில் கட்சியை வலிமைப்படுத்தும் பணிகளில் நடிகர் vijay அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்.
தற்போது
தற்போது நடிகர் விஜயின் thamilaga vetri kazhagam கட்சியில் 80 லட்சத்திற்கும் அதிகமான உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டதாக கூறப்படுகிறது.
2000
2026 தேர்தலுக்குள்ளாக இதன் எண்ணிக்கை சுமார் 2 கோடி எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுவே
இதுவே மற்ற பெரிய கட்சிகளுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது நடிகர் விஜயின் கட்சிக்கு பல்வேறு பிரபலங்களும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்களிடம் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது.
அந்த
அதற்கு பதிலளித்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள், vijay அவர்கள் எதை செய்தாலும் அதை சரியாக செய்வார் என்றும், அவர் அரசியலுக்கு வந்தது மிகுந்த சந்தோஷம் என்றும், நடிகர் விஜயிடம் அதிகம் நம்பிக்கை வைத்துள்ளனர் என்றும், விஜயும் மக்களிடம் நம்பிக்கை வைத்து கட்சியை ஆரம்பித்திருக்கிறார் என்றும், vijay அவர்கள் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள் என்றும் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
நடிகர் மக்கள் நண்பர் தொடர்ந்து
மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து வரும் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் vijay கட்சியில் இணையப்போவதாக சமீப நாட்களாக தகவல் வெளியாகி வருகின்றன.
இந்த நிலையில்
நிலையில் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் விஜயின் அரசியல் பிரவேசம் குறித்து தெரிவித்துள்ள கருத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதன் மூலம்
மூலம் நடிகர் ராகவா லாரன்ஸ் அவர்கள் விரைவில் விஜயின் thamilaga vetri kazhagam கட்சியில் இணைவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
தொடர்ந்து.
நடிகர் விஜயின் thamilaga vetri kazhagam கட்சிக்கு பெருகி வரும் இது போன்ற ஆதரவு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.